ஆ, அதான் எப்படி தெரியும் பாப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும்.
பாயிண்ட மட்டும் பாருங்க. சோழா கிங்ஸ் தான் இறங்கியிருக்காரு. இப்ப ரைட பாரு.
மீண்டும் சோழ கிங்ஸ்
ஆமா, அவர் பறந்து பறந்து அடிக்க ஆரம்பிச்சாருன்னா வேற ஆப்போசிட் பாரு.
சுடர் அவர்கள் அவரது அணிக்காக பாடிக்கொண்டிருக்கிறார்.
Super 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 raid, super அருமையான ரைடு, சிறந்த ரைடர்.
சிறந்த ரைடர்.
அவர் நமக்கு ஆண்டி நல்ல இடங்கள விளையாண்டுருக்காரு.
ஆமா, இந்த வாட்டி கபடி அதாவது ஒரு முக்கியமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முக்கியமான ஆள் அவரு.
ஆமா ஆமா, சூப்பர்.
இந்த விளையாட்டு போட்டிக்கு முக்கியமான ஆள் அவர்தான்.
முக்கியமான ஆள் அவர் தான்.
ஆமா,
மீண்டும் குரு அவர்கள் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்.
ஒன் பாயிண்ட் Raider out.
Raider out, one point. மீண்டும் தினேஷ், தினேஷ் இப்ப பாரு, தினேஷ் வெட்டல எப்படி அடிப்பா மட்டும் பாரு.
மீண்டும் தினேஷ்.
அங்க மண்ணு.
என்ன பாயிண்ட் ஒன்று எடுக்கலையப்பா.
ஆ, இப்ப பாரப்பா பாயிண்ட் எப்படி வருதுன்னு மட்டும் பாரு. காலை சென்டர்ல போட்டாலே பாயிண்ட் தான் வர நேரத்துல. இப்ப என்னமோ சென்டர்ல பாயிண்டே வர மாட்டேங்குது.
மாப்பிள்ளை பார்த்து பயப்படுதார்களோ?
ஓ ஆமா, கார்னரை மாத்தணும். மீண்டும் சத்தியவேல் அவர்கள் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார். அவர் இரண்டு பாயிண்ட் வந்திருக்கிறார்.
போன முறை ரெண்டு பாயிண்ட் அடிச்சவரு.
மீண்டும் பாயிண்ட் எடுப்பாரா இல்லை அவரை சுரேந்தர் அவர்கள் பிடிப்பாரா?
ஆமா, அவர் அணிக்காக இரண்டு பாயிண்ட் அடித்து சென்றவர்.
ஆ, ஒன்னு இல்ல, ஒன்னு இல்ல.
மீண்டும் ஏதோ பாயிண்ட்கள் எடுத்து செல்வாரா என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அவர் அண்ணா மீண்டும் சூப்பர், அருமையான
அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஏ தம்பி வெளியே நின்னுங்க. ஆ, அடுத்து மீண்டும் சுரேந்து.
மீண்டும் சுரேந்தர் அவர்கள் இப்ப பாரு, புடிச்சு பார், தொட்டு பாருன மாதிரி வந்து கொண்டிருக்கிறார்.
அவர் ரொம்ப சோகம் போல வர்றாரு.
அவர் சீரும் சிங்கத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறார். அவர் சீறி சீறி பாடுவார். ஆ, அருமை, அருமையான ரைடு. இப்போது பிடித்தால், தொட்டால் மூணு பாயிண்ட், பிடித்தால் ஒரு பாயிண்ட். அண்ணா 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 ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட்.
இதெல்லாம் சட்டி பிடிக்காங்களா?
ஏ சட்டிங்க, சட்டி சட்டியை பிடிக்காங்க.
ஆமா, துணியெல்லாம் பிடிக்க கூடாது. என்ன one point one point raider out.
இழுக்கி கட்டல.
மீண்டும் சுடர்.
மீண்டும் அண்ணா சூப்பர், அருமையான. அவசரப்பட்டு பிடிக்க கூடாதப்ப, பொறுமையாக பிடிங்க.
அருமையான ரைடர். அதான் அதான் பொறுமை தான் முக்கியம்.
பொறுமை தான் முக்கியம்.
அதாவது வெற்றி தோல்வி வீரருக்கு அழகு.
ஆமா, மீண்டும் சுபின் அவர்கள் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்.
அதான் ரொம்ப
ஆ, மிகவும் அருமையாக சென்றில் பாடுகிறார்.
அப்படிதான், வேகம் பெருசு கிடையாது, பொறுமை தான் பெருசு.
நமக்கு காலம் செட் ஆகணும்னா சென்டர்ல பாடிட வேண்டியதுதான், அவ்வளவுதான். சூப்பர் அண்ணா. மீண்டும் raider out, raider out, மீண்டும் ரைடர் அவுட்.
One point one point raider out.
மீண்டும் சத்தியவேல் அவர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார். அவர் பாயிண்ட் எடுப்பாரா? அண்ணா அருமையான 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 புடி, அருமையான புடி, அருமை, மிகவும் அருமையான புடி.
மூஞ்சல் அடிச்சிடாத, கையை விட்டு போட்டு போட்டு போறேன்.
ஆ, மிக மிக அருமையான புடி. ஆ, மீண்டும் சுரேந்தர் அவர்கள் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார். ஆ, பாரு, point point.
One point one point.
ஆ, super super, one point.
மீண்டும் ஒன் பாயிண்ட் சுரை.
மீண்டும் ஒன் பாயிண்ட். அணியை மீண்டும்.
அடுத்து கோவை பிரவீன். இவர் கோயம்புத்தூர்ல கத்துட்டு வந்திருக்காரு.
அப்படியா?
ஆமா ஆமா
கோயம்புத்தூர்லயா? ஏ உக்கா பக்கம் அவன் பரிசு பரிசு அடிப்பாராப்பா.
ஆமா, பாரு கோவை பிரவீன்.
சூப்பர். அடி உடல அவரு மூணு பாயிண்ட் வருவாரா இல்ல ஒரு பாயிண்ட் கொடுப்பாரா? பாப்போம்.
அடிப்பாரு.
மூணா ஒன்னா?
ஆ ஒன்னு பொறுமையாக வந்தா போதும் நண்டாரு.
பரவாயில்ல. மீண்டும் தினேஷ்.
மீண்டும் சென்று தினேஷ். இவர் எப்பவுமே சென்ட்ரல் தான் பாடுவாரு.
அதான் சென்டர் ஐயா அண்ணன் விட்டுருக்கு.
அப்படியே அப்படி. ஓ, சென்ட்ரல காலம் மட்டும் பிடிக்கிக்கு.
ஆமா ஆமா,
ஓ சரி சரி, அதுவும் சரி. ஆ பாரு.
அது அதான் கொடுக்கவே முடியல காலை.
ஆமா, சென்று தினேஷ் டைம்.
ம் போட்டு ஏன் போங்க.
சுறுசுறுப்பா பாடுங்க. எவ்வளவு சுறுசுறுப்பா பாடுறீங்களோ அவ்வளவு பாயிண்ட் வரும்.
படம் என்ன?
இப்ப ரெண்டு பேரும் ஈச்சுனா இருப்பியா? அதனால அண்ணா அண்ணா ஒன்னா ரெண்டா umpire two point.
Two two point two point two point இவன் இவன் தொட்ட பிறகு டூ பாயிண்ட்.
ஆ super super.
ஏல
ஒன்னா ரெண்டா ஏழா ஒன்னா ரெண்டா
ஏலா ஏய் ரெண்டு பாய் ஏலா ஏலா சத்தனு ஒருத்தங்க தொட்ட பிறகு தான் மேல போட்டான்.
ஒன்னா ரெண்டா?
சரியா? ரெண்டு ரெண்டு பாயிண்ட்.
ஆ ரெண்டு பாயிண்ட், டூ பாயிண்ட்.
ஒருத்தன் வந்து தொட்ட எங்க உப்பு கூட சொல்லிட்டான்.
அம்பேர் சொல்லுங்கப்பா.
சரியா?
Umpire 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 சொல்லுவார்.
Two point
Two point. சரி. ஆ இப்ப பாயிண்ட பாரு. இப்ப அண்ணா போனஸ் போட்டாச்சு. இனிமே போனஸ் தான், போனஸ் தான். அதான் அண்ணா அண்ணா வாஸ் அருமையான கேட்ச். ஐயா சூப்பரான catch. super super super.
one point raid out. மீண்டும் மீண்டும் சுடர் கருப்பு லிங்கம் சொல்லிருக்காரு.
அருமையான கேட்ச். மீண்டும் சுடர் அவர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார். கருப்பு
கருப்பு லிங்கம் எனக்கு சொல்லுங்கண்ணே அப்படின்னு.
மீண்டும் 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 அண்ணா point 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 one point one point one point.
அண்ணா பாத்தியா எப்படி அடி இவன் இவன் reverse அடி. one point கருப்பு லிங்கம் இப்ப தான் Point எடுத்துட்டு இருக்காரு.
வா, மீண்டும் நம்ம தம்பி பாடிக்கொண்டிருக்கிறார்.
ரெண்டு ரெண்டு பாயிண்ட் ரெண்டு பேரும் ரெண்டு பாயிண்ட் பேண்டு.
அண்ணா அருமை. அண்ணா பாயிண்ட் எடுப்பாரா இல்லையா?
ஆ அண்ணா அத்து போட்டான்.
பாயிண்ட் எடுப்பாரா இல்லையா? ஆ அண்ணா பாயிண்ட்.
கைத்த பூரா அத்து போட்டான். இருக்கு இவனுக்கு ஒரு மூக்கஞ்சரடு போட்டு விடுங்களாப்பா.
அண்ணா கேட்ச். அண்ணா raider out, raider out.
ஆ very good very good. Raid out. அதான் பரவாயில்ல. ஏல பையன் பொறுமை.
மீண்டும் கருப்புலிங்கம் அவர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார். உடப்படாத அண்ணே விடாத புலி.
நம்ம உங்க அண்ணனை வந்து பாத்துக்கணும்.
அண்ணா right one plus two.
பரவாயில்ல. One plus two அவ்வளவுதான்.
ஆ இவங்க ஒரு மொட்டை போட்டா அவங்க ஒரு மொட்டை போட்டாங்க. அருமையான மேட்ச்.
ஆமா விட மாட்டான்.
ஆ பாரியா சோலோ கிங் நீங்களும் விடுங்க.
மீண்டும் முதுமை
அடுத்த நீங்க ஒரு மொட்டை போடுங்க.
முதுமை வாலிபர்
முதுமை வாலிபர் இல்லப்பா, அவங்களும் வாலிபர் தான்.
திருமணம் ஆக போகுதுப்பா அவர்களுக்கு.
ஓ அதுக்கான முதுமைன்னு சொல்லிட்டாலும் அதான் இளம் வாலிபர்களும் சீரும் வாலிபர்கள்.
ஆமா அதான் கம்பெனில அப்படிதான் சொல்லிருக்கு.
கம்பெனி கம்பெனி சொல்றான் ஒன் ஹவர் கம்பெனி.
ஆமா கம்பெனில அவங்க தான் பேர் கொடுத்துருக்காங்க.
ஆப்போசிட்ல புட்டு இல்ல, இல்லாட்டி சீரு அவர் திடீர்னு மூடுனா இறங்கிறாரு.
ஆமா அவரு அவரு இளம் வாலிபர் தானே.
ஆமா
ஐயா அண்ணன் தான் முதுமை வாலிபர்.
இல்ல இல்ல அவரும் சீரும் சிங்கம் தான். அது அண்ணா இறங்குறது இல்லை. எங்கப்பா குருங்க
குரு அவரு படம் இறங்கு.
படம் இறங்குறதா பாத்து அம்பே கேட்டா பாருங்க.
இல்ல இல்ல மீண்டும் சுரேன் போன வாட்டி ஒரு ரைடு எடுத்துட்டு போனாரு.
ஆ மீண்டும் எம் டி ரைட். மீண்டும் சுரேந்தர் அவர்கள் ஆமா இந்த திருப்பி எடுப்பாரா?
ஆ அப்படிதான்.
அண்ணா பாரு. அண்ணா
அவரு கொஞ்சம் ட்ரௌசர் லூசு.
ஆமா கொஞ்சம் பரவாயில்ல, அவங்க விளையாட்டை கத்துக்கிட்டாங்க. அருமை அருமை அருமை.
இன்னொரு போய் போத போத ஏ ஏ வேண்டாம்.
இள வாலிபர்கள் விளையாட்டை கத்துக்கிட்டாங்க. சீர சிங்கங்கள் அவசரப்பட்டு நீங்களும் பிளான் பண்ணி விளையாண்டா தான் விளையாட முடியும். அதனால கொஞ்சம் யாரு நின்று பிடிங்க. அவங்க பாயிண்ட பிடிச்சிட்டாங்க, நீங்களும் பாயிண்ட பிடிங்க. ஆ அப்படிதான். Super super. இப்போது கருப்பணிங்க அவர்கள் மிகவும் அருமையாக அவங்க அணிக்காக பாடிக்கொண்டிருக்கிறார்.
எப்படியா இது வந்து புல்லட் மாதிரி.
மீண்டும் அப்படியா?
ஆமா,
நீங்க புல்லட் நாங்க தோட்டா விட மாட்டோம். இப்ப பாரு,
புல்லட்டு எப்படியா கொஞ்சம் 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 தான் சூடு ஏறும். இப்ப அப்படி சூடு ஏறி
நாங்க தோட்டா ஒரே அடியா பாயம், சும்மா கிடையாது. நாங்க யாரு அடிச்சா மூணு நாடு
இது இது அதுக்கு முன்னாடி வந்து பல்சரு.
பல்சரா?
ஆமா,
இது நாங்க தோட்டம். அப்படிதான் அடிச்சா டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சுட்டே இருப்போம்.
பல்சர் இப்ப கொஞ்சம் மார்க்கெட் கம்மி,
ஓ இல்லப்பா, ஒரு நேரத்துல பல்சரா மார்க்கெட்டு.
இப்ப கொஞ்சம் புல்லட்டுக்கு market.
Ah empty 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 right.
அதனால இப்ப இளம் வாலிபர்கள் புல்லட் மாதிரி நிக்கணும்.
ஓ சரி சரி.
ஆமா,
என்னதான் புல்லட்டா இருந்தாலும் பல்சருக்கு இதுதான் பாரு புல்லட்டு. ஆ மீண்டும் அருமையான நம்ம ஆனா அண்ணா பிடிப்பாரா இல்லையா?
அவ்வளவுதான். பிடிக்கணும்.
ஆ பிடி அடி பிடிப்பாரா? பிடிப்பாரு அண்ணா, பிடிப்பாரு. ஆ எம்டி எம்டி.
போதும், அவ்வளவுதான். இனிமே வந்து வேகம் முக்கியம் கிடையாது, மிக விவேகம் முக்கியம்.
ஆமா தினேஷ், எம்மதான் உனக்கு வேகமே முக்கியம். பாத்துக்க. அடி பறந்து சென்ற இறங்கி அடிமகா, சென்ற இறங்கி விளையாடு. விடவா? பாயிண்ட் என்ன வந்த மாதிரியே இல்ல, ஃபுல்லா எம்டியா தான் இருக்கு. பாயிண்ட் போட்டாதான் பாயிண்ட்.
மீண்டும் சக்திவேல் சக்திவேல் அவர்கள் அவரது அணிக்காக மீண்டும் பாயிண்டினை எடுத்து செல்வாரா?
மீண்டும் சக்திவேல் அவர்கள்.
கூப்பிடுதாரு, வா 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 வான்னு கூப்பிடுதாரு.
ஆ மீண்டும் சக்திவேல் அவர்கள்.
பிடி என்னையா பிடி,
ஓடாத காலர்ல புடிச்சா அடிச்சா புடி.
வா.
ஆ அப்படிதான். அருமை அருமையான ரைடு. அண்ணா டச்சா இல்லையா? டச் மேல இருந்துச்சு. சரி அம்பேர் என்னாச்சு? அம்பேர்
இல்ல இல்ல போட்டுருவோம்.
டீசல்ல பட்டுச்சுப்பா.
பட்டுதா அந்த பக்கம் எதிரணி சொல்லுதாருப்பா, பட்டுச்சுன்னு சொல்லுதாரு. சரி, ஒன் பாயிண்ட்.
மிக டீசல்ல பட்டு மக்களை அழகா பட்டுச்சு. ஆ ரைட் ரைட் ரைட். டீசல்ல பட்டு
சரி
பட்டுச்சு பட்டு டீசல்ல பட்டு பாடுவாங்க. விடாத, எதுல பட்டானா அண்ணா
பா, போதும் போதும், போட்டு போட்டு.
கொஞ்சம் விவேகமா பிடிங்க, விவேகமா பாடுங்க.
அம்பேர் கொஞ்சம் கரெக்டா பாத்துக்கிடுங்க.
சைடே பாடாதீங்க, கலக்கி பாடுங்க.
யாரும் மனசுல போகாதீங்க, சரியா?
சென்டர்ல பாடினா உங்களுக்கு பாயிண்ட். சைடு சைடா நல்லா பாடுறாங்க.
அந்த மாதிரி பட்டுச்சுன்னா பட்டுச்சுன்னா யாரும் வெளியே வந்துருங்க, சரியா?
ஆமா, அதாவது டீசெண்டா போட்டாலும் தெரியாது.
ஆமா,
சரி, இருந்தாலும் அம்பேர் பார்த்து கணிச்சு சொல்லிட்டாரு.
அது அருமையான புடி, அருமையான புடி. சுமின் அவர்கள் மிகவும் அருமையாக பிடித்தார்கள்.
ரைடர் அவுட்.
மீண்டும் சுரேந்தர் அவர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்.
அவர் அணிக்காக மீண்டும் பாயிண்ட் எடுப்பாரா?
அவர் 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 அணிக்காக பாயிண்டை மீண்டும் மீண்டு கொடுப்பாரா என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
வெற்றியை தேடி தருவாரா?
அண்ணா மிகவும் அருமையாக அருமையாக இந்த பாயிண்ட் கௌஷிக் அவருக்கு தான் கொடுக்கணும்பா. அவர் மிகவும் அருமையாக காலை பிடிச்சி எடுத்தார்.
ரைட் அவுட். அவனை நேத்து கிண்டல் பண்ணான் இவன்.
அதான் ஆ ஆரியா மிக அருமையான கேஸ், சூப்பர் கேஸ், ஸ்ட்ராங் கேஸ், அருமையான கேஸ்.
அதுதான் பழி வாங்குதான். ஆமா.
ஒன்னு இல்ல, one point, one point, one point, one point.
One point catcher out.
மீண்டும் தினேஷ் அழகாக பாடிக்கொண்டிருக்கான். தம்பி வாடா வா, தரக்கி பாடுங்கடா நல்லா.
மீண்டும் தினேஷ். தினேஷ் ஒரு பாயிண்ட் எடுக்கல.
ஒண்ணு ஒண்ணு பாயிண்ட் எடுக்கணும்.
ஆமா.
ஆமா சென்டர் பறக்கி பாரு, ரெண்டு இதை பிடிச்சு போ. அப்பதான் அங்க பாயிண்ட் வரும், பிளேயரை இறக்க முடியும். ஆ அப்படிதான் பிடி, காலை போட்டமா இருக்கணும், காலை எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும்.
ஆ, பாருங்க, மீண்டும் கருப்புலிங்கம்.
ஆ மீண்டும் கருப்பலிங்கம் அவர்கள். ஆ அங்க சூப்பர் டக்கல் பாயிண்ட் உண்டா?
சூப்பர்.
ஆ பிடிச்சா சூப்பர். அண்ணா Arun அவர்கள் கேட்சை மிஸ் பண்ணிவிட்டார்.
One catcher out.
மீண்டும் கருப்பலிங்கம் அவர்கள் ஒரு பாயிண்ட். அடுத்தபடியாக மீண்டும் தினேஷ். ஆ சென்டர்ல மட்டும் யாரோ விட்டுறாங்க பிளேயரா. அண்ணா அருமை, அருமை, ஐயோ மிகவும் அருமையாக தடுத்தார்.
One point out. மீண்டும் மீண்டும் கருப்புலிங்கம்.
இருந்தாலும் போரேட்ட பண்ணி புளிந்தவன் மாறி வாங்கி போயிடுச்சு. மீண்டும் மீண்டும் கருப்பலிங்கம் அவர்கள். ஆ பேக் பேக்.
பவன மண்ணு மண் மணல் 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 பா மணல் மணல்.
ஏ நீங்க யாரும் சொல்லாதீங்க, அம்பேர் சொல்லுவாங்க. யாரும் சொல்லுவாங்க, அம்பேர் பாத்துவார், அம்பேர் பாத்துவார். ஆ out out out.
One plus two, one plus two,
பின்னாடி யாரும் பார்க்காண்டா, அம்பேர் பார்த்துருவாரு.
one plus two. சரியா?
பிளேயர் யாரும் சத்தம் போடாண்டா, எல்லா அம்பேரும் நம்ம கரெக்டா சொல்லுவாங்க.
பாயிண்ட். மீண்டும் சுதர், Solo king Sudhar.
மீண்டும் சுடார். அருமை அருமை அருமை. ஒண்ணு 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 ஒண்ணு. இப்பதான் ஆட்டம் சூடு பிடிச்சிருக்கு.
சரியான ஆட்டம் சூடு பிடிச்சிருக்கு.
கொஞ்ச நேரம் சைலண்ட் நில்லுங்க, ஆட்டம் சூடு பிடிச்சிட்டு.
பத்து பத்து நிமிஷமா? இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு.
ஆமா என்ன பத்து நிமிஷம் ஆட்டுக்கு எல்லாம் சைடு வாங்க.
ஆமா,
இப்பதான் ஆட்டம் சூடு பிடிச்சிருக்கு. சைடு வாங்க, சைடு வாங்க.
எப்ப வேணாலும் மாறணும் சொல்ல முடியாது. கபடி வந்து ஆமா, எப்ப எப்படினாலும் மாறும்.
ஆமா கபடி வந்து இப்படி சூது மாதிரி தான், யாருக்கு எப்ப முடியும். அண்ணா மீண்டும் விடு, மீண்டும் சத்யவிரத சோழாங்க சோழாங்க போய் அஞ்சு நிமிஷமா?
சில நிமிஷங்கள எப்படினாலும் மாறும்.
ஆ மீண்டும் ஐந்து நிமிஷம் இருக்கு.
அதனால
லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் லாஸ்ட்.
அஞ்சு நிமிஷமா? ஆ சரி சரி சாரி, அஞ்சு நிமிஷம்.
கரெக்டா சொல்லுங்கப்பா, வேற பிளேயர்கள் கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க.
ஆமா, பத்து நிமிஷம் முடிஞ்சிருக்குப்பா.
ஆமா ஆ என்ன அஞ்சு நிமிஷம் இருக்கு.
அஞ்சு நிமிஷம்.
டைம்ல தினேஷ் ஏழுக்குள்ள பறக்கி பா கலக்கி பாருங்க.
ஆமா, அப்ப பாத்துக்க, என்ன அஞ்சு நிமிஷம் ஆட்டம்.
ஆமா பாயிண்ட் ஏழுக்குள்ள ரெண்டு ரெண்டு மொட்டை போட்டே தான் உங்களுக்கு பாயிண்ட் கோப்பை, இல்லாட்டி அவங்களுக்கு தான் கோப்பை. ஏன்னா உங்களுக்கு ஆப்பம். பறக்கி பாருங்க.
அடுத்தபடி பாருங்க,
அரே புடி அண்ணா ரைட் சூப்பர் சூப்பர். அடுத்தபடியாக ஏ தூக்கி விடு.
ரைடர் அவுட், ஒன் பாயிண்ட்.
ரைடு வா, எவ்வளவு டைம் இல்ல, ரைட் பாடுங்க.
அதான் ஒன் பாயிண்ட் ரைடர் அவுட்.
Time பாருங்க நமக்கு.
என்ன நாலு
சோலா கிங் தரக்கி பாடுங்க அண்ணா. சோலா கிங் அவர்களே லைனை பார்த்துக்கிடுங்க, தரக்கி பாடுங்க. பாயிண்ட் எடுத்தா தான் லைன் பண்ணுங்க.
ஏ நாயை பத்துங்க. டைம் இல்ல மக்கா, டைம் இல்ல. ஒண்ணு அடிக்கணும் அடி, இல்லாட்டி புடி.
native கௌசிக்.
ஆ, மீண்டும் கௌசிக்.
ஆமா,
அருமை அருமை. ஆ, இவரே ரைடராக இருந்த சுரேந்தர் இப்போது அவர் கேச்சராக மாறி கொண்டிருக்கிறார்.
ஒன் பாயிண்ட் டக்கு டக்குனு போங்க, டைம் கம்மியா இருக்கு.
மீண்டும் தினேஷ், மீண்டும் தினேஷ் அவர்கள் ஆடுகளத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்.
அதான்
இவர் ஆ இப்பதான் மேட்ச்.
இப்பதான் ஒரு மேட்ச் திரும்புது, பாத்துக்க. மேட்ச் திரும்புது, மறுபடியும் பாத்துக்க.
ஆ அவங்க கேச்சரை பத்திரம் சொல்லிட்டு விட்டான்.
அவ்வளவுதான்.
பொறுமை பொறுமை, அப்படிதான். அருமை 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 அருமை.
கபடி வந்து எப்ப வேணாலும் மாறும். அதனால two point two point
அண்ணா ரெண்டு ரெண்டு two point two point two point ஆ டூ பாயிண்ட்.
எப்ப வேணாலும் மாறும்.
அருமை அருமையான ரைடு, சூப்பர் ரைடு.
ஒரு ஒரு ரயில்ல மாறும்,
ஒன்று அண்ணா right out right out raider out.
அவ்வளவுதான். கபடி வந்து எப்ப வேணாலும் மாறும்.
கண்டிப்பா கண்டிப்பா மாறும்.
அதனால ஒரு ரைடு தப்பு நம்ம தலைகீழ மாறும்.
ஆமா, சைடு இருக்கிற மக்கள் மக்கள்லாம் ரசிகர்கள்லாம் கொஞ்சம் பின்னாடி இருந்தீங்கன்னா எப்போது சைடுக்கு வருவாங்கன்னு தெரியாது.
சரியா ஒரு பாயிண்ட் ஒன் பாயிண்ட்.
ஆ ஒன் பாயிண்ட். மீண்டும் தினேஷ் அவர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார். ஆ அப்படிதான், சூப்பர். பாடு சென்டர்ல புடி. அருமை அருமை.
அடுத்த போ, யாரோ ஒருத்தர் போ.
மீண்டும் கருப்பலிங்க அவர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார். One side one side one side. ஆ அருமை அருமை அருமை. டச்சா இல்லையா? டைம் இருக்கா இல்லையா? ஆ மீண்டும் எம்டி ரைடு.
எப்பா விக்கி ரைடு, முதல் ரைடை அணிக்காக வந்து கொண்டிருக்கிறார்.
மீண்டும் விக்கி அவர்கள் இப்போது அணிக்காக பாயிண்ட் செல்வாரா? இல்லை, அவரும் பாயிண்டை கொடுப்பாரா? அண்ணா அண்ணா பஸ் கொடுத்து விட்டார்.
பரவாயில்ல, விட்டுருங்க, கழுத்தை விட்டுருங்க.
அவரை கொக்கி குமாரை பிடித்து விட்டார்.
போதும் போதும், அதான் போதும். One point raider out,
ஆ மீண்டும் கற்பழிங்க அவர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார். ஆ பிடிச்சா சூப்பர் டேக்கல், இல்லைன்னா ஒன் பாயிண்ட். அண்ணா பஸ் ஒன் பாயிண்ட். பிடிச்சா one point one point.
one point catcher out.
மீண்டும் தினேஷ் அவர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்.
மீண்டும் அணிக்காக தினேஷ். விடாத தினேஷ், பாத்துடணும்.
பேச விடாதவங்க பறக்க அடி, ஒரு ரெண்டு அடியா கொண்டு வா.
ஒன்னு புள்ளியா இருந்தா பரவாயில்ல, ரெண்டு ரெண்டு பேரும் இருக்கணும்.
ஆ அடே அண்ணா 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 பஸ் பாயிண்ட் பஸ் பாயிண்ட் பஸ் போற அண்ணா பஸ்.
அவ்வளவுதான். இதெல்லாம் போகாத.
ஐயோ விடாதா விடாதா, புடி ஒத்தையில விடாதா, புடி புடி கால புடி, அவ்வளவுதான். பாரு விடா. ஆ ஆ அண்ணா அவர்கள் time இருக்கு மகா, மூவிங் இருக்கா?
One one point one point one plus two two.
ஆ super புடி, சூப்பர் புடி, super raider, super raider, super புடி. அருமை அருமை.
கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். அண்ணா ஆ ஆ என்ன ஆச்சு? ரைட் அவுட்டா? ஆ raider out.
Raider out, one point.
Super super. மீண்டும் கொக்கி குமார் அவர்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்.
மீண்டும் குமார்.
குமார் ஆ அவர் மேலாட்ட போதும்.
அண்ணா ஒண்ணே இல்ல, ஒண்ணுமே இல்ல, ஒண்ணும் இல்லை. ஜம்பிங் கொக்கி குமார் ஆகிட்டார் திடீரென்று. ஆமா, போதும் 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 போதும். ஆ ரைட் ரைட் ரைட்.
ஓடு போடு.
ஏ டைம் இல்ல பாருங்க.
மீண்டும் சுரேன்.
மீண்டும் சுரேந்தர் அந்த பாடிக்கொண்டிருக்கார்.
நான் தான் அப்பவே சொன்னேன், கல்யாணம் முடிஞ்ச டீம்ல விளையாடலன்னு கேட்டியா?
ஆமா, அவர் என்ன விளையாடுவார்? அவருக்கு தெம்பு இருக்கு. நெக்க மேல தூக்கி விடுமாக்கா அண்ணா. வா, போச்சு போச்சு. டைம் இல்ல, டைம் இல்ல.
ஒன் நல்ல பாயிண்ட் இல்ல.
ஆ ரைட் ரைட், ஒன் பாயிண்ட்.
மீண்டும் சக்திவேல் அணிக்காக திசை திருப்புறது சக்திவேல் தான்.
அண்ணா
அந்த அணிக்காக போராடி கொண்டிருக்கிறார்.
மீண்டும் சத்யன் அவர்கள் தன் அணிக்காக அவரும் மிகவும் சிறப்பாக பாயிண்ட்களை எடுத்துக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்.
வெற்றி பாதைக்கு அழைத்துக் கொண்டு போய்கொண்டே இருக்கிறார்.
ஈஸ்வரா ஆ ஆ லாஸ்ட் ஒன் ஆல்கோரி ஒரு ரைட். ஆ ஆ டைம்
ஆ ஒன் டூ ரைடு, மொத்தம் ரெண்டு ரைடு சரியா?
ரெண்டு ரைடு பக்கம், இங்க ஒரு ரைடு, அங்க ஒரு ரைடு.
மீண்டும் சுபேல். ஆமா,
டைம் முடிய போகுது. யாருனாலும் அவங்க திறமையை வெளிப்படுத்திக்கலாம்.
கடைசி
பாயிண்டா? ஆ two point two point two point. அருமையான ரைட், லாஸ்ட் ரைடாக சூப்பர் ரைடு.
போட்டு போட்டு மாப்பிள போங்க. கடைசி ரைடா போங்க மாப்பிள.
மீண்டும் அவர்கள் அவர் அவர் பாயிண்டோட வருவாரா?
என்ன மாப்பிள ஏங்க ஒரு லட்சம் ரூபாய்க்கு.
ஆனா புடிச்சாரு. அருமை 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 அருமை.
முடிஞ்சு.
Match over.